பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக பணம் இழக்கிற குற்றங்கள் என்ன அப்படின்னா டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம். இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? டிஜிட்டல் அரெஸ்ட் இந்த ஸ்கேம் பற்றி எதுக்காக இதை நான் வந்து ஃபஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்கேமில் தான் அதிகப்படியான பணம் இழக்கப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது அதிகபட்சம் வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு கோடி ரூபாய் இழந்திருக்கிறாங்க. ரெண்டு கோடி ரூபாய் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு பாருங்கள். நார்மல் கிரைம்னா கூட இப்போ வீட்டில் போயிட்டு ஏதோ ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வீட்டில் இருக்க அமௌண்ட்டை மட்டும் தான் எடுப்பாங்க. ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அவ்வளோதான் இதாகும். ஸோ இவ்வளோ பெரிய தொகையை வந்து அவங்க அவங்க வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே நம்ம அக்கௌண்ட்டில் தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாயை எடுத்திருக்கான். இது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்றும் இல்லை, ஒரு கால் வரும். அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு நம்பர்லேருந்து கால் வருது. அது கால் வருது அப்படின்னா நார்மல் நம்ம இந்தியன் நம்பர் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன டெக்னாலஜியில், இதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களா? சிஎஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா மேடம்? என்ன டிபார்ட்மெண்ட் மேடம் இருக்கு? கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் ஃபுல்லாக. ரைட், ஓகே. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், சரிங்களா? இப்போ ஒரு நம்பர் வருது அப்படின்னா இதில் வந்து சிம் சிம்பாக்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம இந்தியன் நம்பராக தான் இருக்கும், ஆனால் அது ஃபாரின்லேருந்து கால் பண்ணுவோம். ஸோ ஃபாரின்லேருந்து கால் பண்ணும்போது நமக்கு நார்மல் நம்பர் மாதிரி தான் ஷோ ஆகும், சரிங்களா? இந்த நார்மல் நம்பர்லேருந்து சார் இந்தியன் நம்பர்லேருந்து தான் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு இவங்க ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. பேசும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இது மாதிரி நான் வந்து ப்ளூ டாட் கொரியர்லேருந்து பேசுகிறேன்,
இது யாருக்கு மைக் போடணும்? அவருக்கு தான் போடணும்.
உங்களோட ஆதார் கார்டு சிம் கார்டெல்லாம் பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு, அதாவது தைவானுக்கு ஏதோ ஒரு கண்ட்ரி சொல்லுவோம், சரிங்களா? இந்த கண்ட்ரிக்கு வந்து ஒரு இல்லீகல் ட்ரக்ஸ் வந்து உங்கள் பேரை பயன்படுத்தி நீங்கள் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கால் வரும், சரிங்களா? அந்த கால் வந்ததுக்கப்புறம் அவன் பேசி இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லா டேட்டாவுமே ஹேக் பண்ணி எடுக்க மாட்டான். இவங்கள்ட்ட இருந்து அந்த டேட்டா பூரா வாங்குவான். இவங்களே எல்லா டேட்டாவும் சொல்லிடுவாங்க. ஸோ அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்து வந்து இது சம்மந்தமாக உங்களை வந்து மும்பை சைபர் கிரைம்ல இருந்து பேசி விசாரிப்பாங்க, நீங்கள் வந்து விசாரணைக்கு ஆஜராகி இதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கால் வரும். ஸோ இந்த கால்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கைப்பில் வரும். ஸ்கைப் கால் நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. சிக்னல் ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சிக்னல்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் வீடியோ கால் பண்ணுற இதுதான், வீடியோ கால் இது பண்ணுறது. ஸ்கைப்பில் வருவாங்க. ஸ்கைப்பில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க பார்த்தா ஒரு ஹையர் ஆஃபீஸர் மாதிரி, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஹையர் ஆஃபீஸர் மாதிரி அவங்களோட இது எல்லாமே இருக்கும். சேம்பர் போட்டிருப்பான், முன்னாடி பேட்ச் வச்சிருக்கிறது, பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு யூனிஃபார்மில் ஹையர் ஆஃபீஸர் மாதிரி பேசுவாங்க. பேசி என்ன பண்ணால், விசாரணைன்ற பேர்ல விசாரிக்கிறவங்கள அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டேட்டாவும் கேட்டு வாங்கிடுவாங்க. இந்த எல்லா டேட்டாலுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது அவங்க சொன்னதுதான், அவங்க பயத்துல எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னென்ன அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடுவாங்க. அடுத்து எது இதில் எஃப்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எது இதில் வந்து அசட் என்னென்ன வச்சிருக்கீங்கன்னு எல்லாத்தையுமே கேட்டு வாங்கிடுவாங்க.
இது சொன்னா நல்லா இருக்கு. போய் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இது வந்து நேஷனல் செக்யூரிட்டி, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரூம்ல போய் நீங்க உங்களை ஐசோலேட் பண்ணிக்கோங்க, ரூம்ல போயிட்டு ஐசோலேட் பண்ணிக்கோங்க, யார்ட்டையும் இது சம்மந்தமா ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அவர் ரூம்ல போய் உட்காந்துக்கிறாரு, கதவை சாத்திக்கிறாரு. யார்ட்டையுமே அதை பத்தி ஃபேமிலியில யார்ட்டையுமே அதை பத்தி சொல்லல. அவர் சொல்லாம என்ன பண்றாருன்னா, அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இவரோட எஃப்டி அக்கௌண்ட் எல்லாம் உடைச்சு ஒரே அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டை மாத்திடுறாரு. அமௌண்ட்டை மாத்திட்டு அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான், நீங்க வந்து மணி லாண்டரிங்கும் பண்ணிருக்கீங்க, மணி லாண்டரிங் நடந்திருக்கு, ஸோ அதனால உங்க அக்கௌண்ட்ல இருக்க எல்லா பணத்தையும் ஆர்பிஐயோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க, சரிங்களா? இது வந்து இவங்க தான் பண்றாங்க, அது எல்லாத்தையுமே இவங்க தான் பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. ஒரு அம்மா போய் என்ன பண்றாங்கன்னா, இந்த கேஸ்ல ஒரு கேஸ்ல அதே சேம் கேஸ் தான், அது வந்து ஒரு கோடி அறுபத்தொரு லட்சம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சத்தை பேங்க்ல போய் ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறாங்க, அவன் சொன்ன அக்கௌண்ட்டுக்கு. இது ஆர்பிஐ அக்கௌண்ட். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குங்களா? ஆனா நம்புறாங்க. நம்பி இந்த பணத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா வெல் எஜுகேட்டட், எல்லாமே நல்லா படிச்சவங்க. இந்த ஸ்கேம்லேயே ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவர் வந்து equal to I A S officer rank, central கவர்மெண்ட்ல சர்வீஸ் பண்ணியிருக்காரு, equal to I A S officer rank. இந்த ஸ்கேம்ல பணம் விட்டுருக்காரு. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம மைண்டை வந்து இது பண்ணி எல்லாத்தையும் அவங்க டேட்டா ஃபுல்லாக வாங்கி இவங்கள்ட்ட இருந்தே பணத்தை வாங்கிடுறோம். ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம் இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பண இழப்புகள் நடக்குது. ஸோ அதனால உங்கள்ட்ட அன்னோன் கால்ஸ் இது மாதிரி போலீஸ் பேசுகிறேன்னு சொல்லி மிரட்டினாங்கன்னா தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க. பயப்படாம நியர்பை இந்த சைபர் கிரைம் வெப்சைட்டில் நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒன் நைன் த்ரீ ஜீரோவில் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லை நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கேட்கலாம், இது மாதிரி எதுவும் இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ இந்த கால் வந்து எல்லாத்துக்குமே ரேண்டமாக தான் வருது. ஸோ இதில் வந்து பயப்படுறவங்க மாட்டிக்கிறாங்க, இந்த மாதிரியான ஸ்கேம்ல மாட்டிக்கிறாங்க. ஸோ அதிக பண இழப்புகள் இந்த மாதிரி ஸ்கேம்ல வருது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடிங் ஸ்கேமு. இது மெசேஜ் வந்திருக்கா உங்களுக்கு இது மாதிரி ட்ரேடிங் சம்மந்தமா? மொபைல் ஃபோன் எல்லாருமே வச்சிருக்கீங்க ஒருத்தர் தவிர. அப்போ கண்டிப்பாக உங்களை மெசேஜ் வந்திருக்கும், வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ கண்டிப்பாக அந்த மெசேஜ் வந்திருக்கும். வந்தது இல்லையா யாருக்குமே?
அது வந்திருக்கு சார்.
வந்திருக்கு. ஸோ இது ஃப்ராட் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
ஆஃபர்ன்ட்டு வரும், ஐம்பது சதவீதம் ஆஃபர்னு வரும், ஃப்ரீ ஃப்ரீன்னு வரும், ஃப்ளிப்கார்ட்னு வரும், அமேசானில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு வருது.
ஆ ம் ஆ ரைட்டு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளிக் பண்ணி போனோன்னே அடுத்தடுத்த உங்களுக்கு ஒரு முப்பது பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கன்ட்டு வருது.
ஆ ரைட்டு. அது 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 ஃபிஷிங்.
இதில் வந்து இது மட்டும் நம்மளோட டேட்டாவை வந்து நம்ம வாங்குறாங்க, நம்ம வந்து டேட்டாவை எடுக்கிறாங்க.
அது ஆமாம், அது ஃபிஷிங். அது நம்ம டேட்டா எடுக்கிறது நம்மகிட்ட இருந்து. ஆமாம் ஆமாம், அது மாதிரியான ஸ்கேம் டேட்டாவை நம்ம டேட்டா எடுக்கிறது. அது அப்புறம் பின்னாடி என்னன்னு சொல்கிறேன். இந்த ட்ரேடிங் ஸ்கேம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க் ஃப்ரம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்கு, வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ வரும். ஸோ இந்த இந்த மாதிரியான டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அவன் எவ்வளோ உங்கள்ட்ட இருந்து வாங்க முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை வாங்கிக்கிறான். அதிகமாக பணம் இருக்கவங்க போட்டுறாங்க, இல்லை சின்ன கம்மியாக இப்போ நீங்கள் காலேஜுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறது அவங்கள்ட்ட கொடுத்துருப்பீங்க, கொடுத்துருப்பாங்க வீட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபாய். சரி, இந்த பத்தாயிரம் ரூபாயை வச்சு நம்ம இருபதாயிரமா ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு இதில் பண்ணிடுறாங்க.
ஸோ இந்த மாதிரி அந்த ட்ரேடிங் சம்பந்தமான கிரைம்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக இந்த பேராசைப்படுறாங்க. சரிங்களா? பேராசை, அவங்களோட பேராசை தான் அந்த பேரழிவுக்கு காரணமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கரன்சி டபுளிங். இப்போ இந்த ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரே நாளில் பாஞ்சாயிரம் ரூபா தரேன். இப்படி யாராவது தர முடியுமா? இப்படி யாராவது தர முடியுமா? தந்தா இப்போ நாங்களாம் எல்லாமே மாச சம்பளத்தை வச்சு ஈஸியாக கரன்சி டபுளிங் பண்ணி செட்டில் ஆயிடலாமே, நம்ம சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லையே. சரியா? முதல்ல இந்த இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் வரும். அதில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு கூகுள் மேப் இருக்கும். அந்த மேப்புக்கு இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம காலேஜ் சொல்கிறேன், காலேஜ் வந்து இப்போ ரேட்டிங் கொடுத்து ரிவ்யூ கொடுத்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவனுக்கு அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு பணம் கொடுப்பான்.
சொல்லுங்கள் சார். ஆ சொல்லுங்கள்.
சரியா? இது மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவான்னா ஆசையை காமிச்சிருவான். ஒரு நூற்றம்பது ரூபா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த இந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா கொடுத்துருவான்.
ஆ ஆமாம் ஆமாம் சார். ஆ okay okay sir, okay sir, thank you thank you.
நூற்றம்பது ரூபா கொடுக்குறேன், உங்களுக்கு ஆசை வந்துடும், ஆஹா நூற்றம்பது ரூபா நம்ம சம்பாரிச்சிட்டோமே அப்படின்ட்டு.
Ah
சரி, அடுத்து இன்னொரு அப்படியே பேசுவான்.
ah okay sir, thank you sir.
மறுபடியும் இன்னொரு இது எடுத்து அனுப்புங்க, ஒரு முக்கியமான பிரபலமான ஒரு இது ஹோட்டலுக்கு ரிவ்யூ பண்ணி அனுப்புங்க, இன்னொரு இரநூறுவா தரேன்ட்டு அனுப்புவான். இரநூறுவா தருவான், மீதி ஒரு இரநூறுவா தருவான். இவ்வளோதான் உங்களோட இது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, இன்னும் பேராசை அது ஆசை அதிகமாயிரும் உங்களுக்கு. ஆஹா இரநூறுவா வந்துச்சு ஒரே நாள்ல, ஒரு வித்தின் பத்து நிமிஷத்துல வந்து நம்ம ஒரு நூற்றம்பது ரூபா சம்பாரிச்சிட்டோமே அப்படின்னு ஆசை வந்துடும். அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருவான். இந்த டாஸ்க் மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்குன்னு ஒரு போர்ட்டல் கிரியேட் பண்ணி கொடுத்துருவான். ஃபேக், அது ஃபேக் தான், அது ஈஸியாக டிசைன் பண்ண முடியும். இப்போலாம் ஈஸியாக ஏஐ டிசைன் பண்ணி கொடுத்துருது, அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் மாதிரி கொடுத்துருவான். இந்த டாஸ்கில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் போடுங்க, போட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா பணம் வரும் அப்படிமா. அந்த ஃபேக் போர்ட்டலில் தான் இவங்க பணம் பணம் போட்டுருவாங்க. பணம் போட்டோடனே இந்த ஃபேக் போர்ட்டலில் இவரோட அக்கௌண்ட்டில் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா இருக்க மாதிரி காமிச்சிடும். சரிங்களா? பாஞ்சாயிரம் ரூபா இருக்க மாதிரி காமிச்சிடும். ஓ பாஞ்சாயிரம் ரூபா வந்துருச்சு அப்படின்ட்டு அடுத்து விட்ரா பண்ண போனீங்கன்னா விட்ரா பண்ண முடியாது. சரி, அடுத்த டாஸ்க்கை நீங்கள் முடிங்க அப்படின்றவான். அடுத்து என்ன பண்ணுவீங்கன்னா இருபதாயிரம் போடுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த டாஸ்க் கொடுத்துருவான். இருபதாயிரம் போட்டீங்கன்னா அவர் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட அங்கே நாற்பதாயிரம் காமிக்கும். இதுக்கு ஒரு எண்டே இருக்காது, போயிட்டே இருக்கும். நம்மளும் என்ன பண்ணுவோம், விட்ட பணத்தை பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும்ட்டு பணத்தை போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா விட்ராவே பண்ண முடியாது. ஏன்னா அது ஃபேக்கு, எல்லாமே ஃபேக். இப்படி தான் ஏமாத்துறான். உங்களை தூண்டில் போட்டு அழகா மீனை பிடிக்கிற மாதிரி மாட்டிக்கிறோம், நம்ம போய் மாட்டிக்கிறோம். அதில் இந்த ஸ்கேம்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நாலு கோடி ரூபா போட்டு வந்திருக்கிறார். இது போன வருஷத்துல நடந்தது, ரியலாவே நடந்தது இது. சரிங்களா? நாலு கோடி ரூபா இந்த இதுல போட்டு வந்திருக்கிறார். அவரும் பணம் தன்னோட சம்பாரிச்ச எல்லா பணத்தையும் உள்ள போடுறாரு. இதுல போட்டு நம்ம எப்படியாவது பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கோடி ரூபா போடுறாரு. ஒன்பது கோடி ரூபா அவர் காமிக்குது அந்த ஃபேக் இதுல. அவர் அந்த ஒன்பது கோடி ரூபா காமிச்ச உடனே அவருக்கு விட்ரா பண்ண முடியல. அப்பதான் தெரியுது நம்ம ஒரு இதுல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் வர்றாரு நேர்ல. ஸோ அதனால இந்த ட்ரேடிங் சம்பந்தமா ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு யாரும் அதை கிளிக் பண்ணி உள்ள போகாதீங்க. எந்த விதமான லிங்கையுமே, வாட்ஸ்அப்பில் வர லிங்கையும் சரி, டெலகிராமில் வர லிங்கையும் சரி, எந்த சோஷியல் மீடியாவில் வர்ற லிங்கையுமே கிளிக் பண்ணி உள்ளே போய் எதையுமே பண்ணாதீங்க. சரிங்களா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இதுதான் ரெண்டு அதிகமான ஸ்கேம் நடக்கிறது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கிரைம் நடக்கும். சின்ன சின்னதுன்னா இது வந்து நான் இருக்கிறதுலே பெரிய கிரைம். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிரைம் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களா எல்லாரும்?
இன்ஸ்டாகிராம் இல்லாத ஆள், மொபைல் இல்லாத ஆள் கூட இருக்கும், ஆனால் இன்ஸ்டாகிராம் இல்லாத ஆள் இருக்காது. எப்படின்னு கேட்குறீங்களா? யாரோட மொபைல்லையாவது நமக்கு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்டாகிராம் இல்லாத ஆள் மேக்ஸிமம் இருக்க மாட்டீங்க. ஸோ இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இது வருது, விளம்பரம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஆஃபர் போடுவான். இன்னைக்கு காலைல கூட எங்கள்கிட்ட ஒருத்தர் வந்திருந்தார். காலைல வந்தார். இப்போ நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒருத்தர் வந்தார். எப்படின்னா கார் ஆன்லைனில் ஓஎல்எக்ஸ் இருக்குல்ல, ஓஎல்எக்ஸில் கார் பார்த்துருக்கிறாரு. கார் வந்து உங்களுக்கு நான் கம்மியான ரேட்டுக்கு தரேன். ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்விஃப்ட் இன்னைக்கு கார் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து மூன்றரை லட்ச ரூபா. செகண்ட்ஸில் வாங்கினாலே மூன்றரை லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபாய்க்கு குறையாம வாங்க முடியாது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கார் தரேன்னு சொல்லிட்டு போடுறான். பேராசை அவருக்கு, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நம்ம கார் கிடைக்க போகுது அப்படின்ட்டு அவர் பேசுறாரு. ஓஎல்எக்ஸில் பேசுறாரு, அவரும் பேசுறாரு. பேசி என்ன பண்றாருன்னா, சார் அவர் வந்து சொல்லும்போது சொல்றாரு, சார் ஈரோடு தான் சார் எல்லாமே வச்சிருக்காரு சார், வண்டி நம்பர்லாம் இருக்குது சார், இதை பிடிங்க சார், ஈரோடு தான் சார், எல்லாமே ஈரோடு தான் சார் அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் பணம் போட்ட அக்கௌண்ட் ராஜஸ்தான் அக்கௌண்ட். அதை யோசிக்க அது காமனாக ஐஎஃப்எஸ்சி கூட எல்லாமே கொடுக்குறாங்க, அதை யோசிக்க மாட்டாங்க. ஐஎஃப்எஸ்சி கூட நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணாலே அது ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். ஸோ அவர் அந்த ஆசை வந்து அவர் கண்ணை மறைச்சிருச்சு. ஸோ போட்டால் நம்ம உடனே காரை இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போடுறாரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரில் உள்ள டேட்டாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஓஎஸ்ல ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டேட்டா ஈஸியாக எடுக்கலாம். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அதில் ரொட்டீனாக அந்த ஆன்லைனில் இருக்க டேட்டா, நம்ம டேட்டாஸை வச்சு தான் அடுத்தவங்களாம் ஏமாத்துறான். சரிங்களா? அதனால இது மாதிரி இந்த ஓஎல்எக்ஸு இது மாதிரிலாம் போயிட்டு நம்ம ஆன்லைன்லேயே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்டை போடுவான், ஒரு சட்டை ஒரு ரெண்டு சட்டை ரெண்டு சட்டை ஆயிரம் ரூபான்னு ஒருத்தன் போடுவான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபான்னு போடுவான். இங்கிட்டு ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பத்து சட்டை உனக்கு ஆயிரம் ரூபா வச்சுக்க அப்படின்னு போடுவான். இந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? நிறைய வரும். ஸோ அது மாதிரிலாம் யாரும் பேமெண்ட் பண்ணி ஏமாறாதீங்க. நிறைய பேர் வராங்க அது மாதிரி பேமெண்ட் பண்ணி ஏமாறுறாங்க. இது சின்ன சின்ன கிரைமு, அதை நம்ம கண்டுக்க மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அதையும் நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்களும் புகார் கொடுக்கறதுக்கு சரி ஆயிரம் ரூபா தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு தடவை கேட்டு பார்ப்பீங்க, இல்லை விட்டுருவீங்க. கரெக்டு தானே? பட் அதையும் நீங்கள் புகார் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதனால் ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் வர்ற இதை ஒரு விளம்பரத்தை பார்த்து தயவு செஞ்சு எந்த வித பொருட்களும் ஆர்டர் பண்ணாதீங்க. ஒரு தனிப்பட்ட நபருக்கு பணம் அனுப்பாதீங்க. இப்போ இதுக்குன்னு தனியாக இது பண்ணுற பிளாட்ஃபார்ம் இருக்குது, இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குது, அமேசான் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, எத்தனையோ ஒரு இது இருக்குது. சரிங்களா? அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் அதில் ப்ராடக்ட் வந்து ஒரு சில இது டிஃபெக்டாக இருக்கலாம், பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து தொண்ணூறு சதவீதம் ஜென்யூனிட்டியாக தான் இருக்கும் அதில். பட் இது மாதிரி எதுவுமே தெரியாமல் ஒரு சோஷியல் மீடியாவில் வர லிங்க்கை வச்சு நீங்கள் தயவு செஞ்சு எதுவுமே பண்ணாதீங்க. சரிங்களா? அடுத்ததை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சார் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ இந்த நியூ இயருக்கே அனுப்பிச்சு விட்டாங்க நிறையா. நம்ம நியூ இயரில் பார்த்தீங்கன்னா லிங்க் வருமா உங்களுக்கு? இவர் வந்து அவர் பேர் என்ன, பொன்னுசாமி, பொன்னுசாமி உங்களுக்கு நியூ இயர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா பூ மாதிரி வெடிக்கும். பார்த்துருக்கீங்களா?
நிறைய வருது. நியூ இயர்க்கு வரும், அடுத்து பொங்கல் வந்துச்சு, இதெல்லாம் சீசன் கிரைம். பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேர்ல யாரும் இல்லை இல்லைங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ரைட்டு, அதை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா இவர் வந்து உங்களுக்கு நியூ இயர் வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு வரும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கு இல்லையா, இப்போ ரீசெண்டாக அது ஒரு நடந்துச்சு. இந்த போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதாவது வருஷத்தை முன்னிட்டு வந்து உங்களுக்கு ஆஃபர் தராங்க. இந்த லிங்கை வந்து கிளிக், இந்த இதில் உள்ள டேட்டாஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பி இதை வந்து ஒரு பத்து பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க சார் ஒருத்தர் சொன்னார். அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம்லாம் நீங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் டேட்டா கொடுக்குறீங்க. ஸோ இதெல்லாம் உங்கள் டேட்டாவை எடுக்கிறதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் தான். புரியுதுங்களா? உங்களோட டேட்டாஸை வச்சு தான் அவன் வந்து கிரைமே பண்ணுறான். ஸோ அதனால் நீங்கள் என்னென்ன கொடுப்பீங்க, அதில் போயிட்டு உங்கள் நேம் கொடுப்பீங்க, அப்பா பேர் கொடுப்பீங்க, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுப்பீங்க, ஒரு சில அட்ரஸ் கேட்டால் அட்ரஸ் கொடுப்பீங்க. ஸோ இவ்வளோலாம் கிளிக் பண்ணி நம்ம ஷேர் பண்ணதுனால யாருக்காவது கிடைச்சிருக்கா அப்படின்னா யாருக்கும் கிடைக்கல. நான் எனக்கு ஒருத்தன் அமுச்சு விட்டுருந்தான், அப்படி தான் தீபாவளிக்கு வந்துச்சு. நான் ஃபோன் பண்ணி ஏன்டா எனக்கே அமுச்சு விட்றீங்க என்னடா அப்படின்னு கேட்டேன். வந்தா வருது, வராட்டி போகுது. சரி, ரைட், வந்தா வருது வராட்டி போகுது, நான் பாதிக்கப்பட்டா நீ சேர்த்து பாதிக்கப்படு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அமுச்சு விட்டுருந்தான். ஃபோன் பண்ணி கேட்டேன் அவனை, ஏன்டா அப்படி அமுச்சு விட்றேன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி தயவு செஞ்சு அந்த மாதிரி லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் ஹேக்கிங் நிறைய நடக்குது. அதாவது கோஸ்ட் பேரிங்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாட்ஸ்அப் ஹேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய சவாலாகவே இருந்துச்சு. நம்ம ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலாம் திருச்சியில் உள்ள டாக்டர்ஸ் குரூப்பில் போய் ஒரு டாக்டர்ஸ் குரூப்பு, அப்புறம் இந்த சொசைட்டி வச்சுருக்காங்க இல்லையா, சொசைட்டியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயி குரூப்பு, அதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நிறைய ஹேக்கிங் நடந்துச்சு. என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏபிகே ஃபைல் வரும், எஸ்பிஐ இல்லைன்னா ஆர்டிஓ சலான் பார்த்துருக்கீங்களா? பார்த்து யாருமே பார்த்தது இல்லையா? வந்ததே இல்லையா உங்களுக்குலாம்? இல்லை நியூஸில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது கூட இல்லையா? கேள்விப்பட்டதில்ல. ரைட்டு, நிறைய பாருங்க, நியூஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் இதெல்லாம் எப்படி என்ன கிரைம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன வரும்னா ஆர்டிஓ சலான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபைன் ஆயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், அதை கிளிக் பண்ணாரு அப்படின்னா, இப்போ நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான் சைபர் கிரைமுக்கு வரும்போதெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த யோனோ எஸ்பின்னு ஒரு அப்ளிகேஷன் இருந்துச்சு. அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட டேட்டாஸ் கொடுத்தா மட்டும்தான், அதாவது அக்கௌண்ட் நம்பரோ ஐஎஃப்எஸ்சி கோடு மற்ற எல்லாமே கொடுப்பாங்க, இன்க்ளூடிங் ஓடிபியே கொடுத்தா மட்டும்தான் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் போகும். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, அந்த அப்ளிகேஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே என்ன ஆயிடுது, உங்களோட வாட்ஸ்அப் ஹேக் ஆயிடுது, அக்கௌண்ட்லேருந்து பணமும் எடுக்கப்படுது, பேக்ரவுண்டில் போய் ரன் ஆகுது. சரிங்களா? அது காரணம் நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல். மொபைல் வந்து ஆண்ட்ராய்டு என்ன ஓப்பன் சோர்ஸ் தானே, ஆண்ட்ராய்டில் வந்து ஈஸியாக உங்கள் டேட்டாஸ்லாம் ஈஸியாக எடுக்கலாம். புரியுதுங்களா? அதனால ஒன்றும் இல்லை, உங்கள் கூகுள் குரோமை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஈஸியாக எடுத்துடலாம். கூகுள் குரோம்லேயே உங்கள் எல்லாமே இருக்கும், இன்க்ளூடிங் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். உங்கள் கூகுள் குரோமில் குக்கீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ரைட். இப்போ என்னென்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண தெரியாமல் தான் மாட்டிக்கிறோம். மொபைல் ஃபோனை யாருக்குமே ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியறதில்ல எல்லாத்துக்குமே. பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸு கம்ப்யூட்டர் சயின்ஸு படிக்கிறப்ப என்ன ஆகும்னா, நான் படிக்கிறப்ப அந்த ஒரு ஒரே ஒரு டெஸ்க்டாப் தான் இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்துட்டான்னா அந்த ஊரில் பெரிய லெஜெண்ட் அவன் தான். கம்ப்யூட்டர் படிக்கிறான் மாப்பிள்ளை, பார்த்தா என்ன சொல்லுவாங்க, மாப்பிள்ளை கம்ப்யூட்டர் படிக்கிறான் பெரிய ஆள்றா அப்படிமா. அப்போ என்ன, வெறும் கீபோர்டுனா என்ன, மவுஸ்னா என்ன, சிபியூல என்னென்ன இருக்குது, இதை கத் இதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதுக்கே ஒரு படிப்பு இருந்துச்சு. இந்த மொபைல் ஃபோன் எவ்வளோ டேஞ்சர், இதை பற்றின படிப்பு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? இல்லை சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் இதை பற்றி சப்ஜெக்ட் ஏதாவது இருக்கா? ஆண்ட்ராய்டை பற்றியோ இதை பற்றியும்? பட் இல்லை. ஆனால் வெரி வெரி டேஞ்சர். இதை பற்றி தான் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மொபைலை தெரிஞ்சுக்காம தான் நம்ம பெரிய பிரச்சனைகளை மாட்டிக்கிறோம். ஸோ உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் குரோமில் குக்கீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த குக்கீஸை வந்து டெலீட் பண்ணிடுங்க. அடிக்கடி டெலீட் பண்ணுங்கள், வீக்லி ஒன்ஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு செட்டிங்ஸ் பண்ணி வைப்பீங்க, எனக்கு இந்த தேர்ட் பார்ட்டி வெப்சைட்லேருந்து எனக்கு வந்து எதுவும் அலோவ் பண்ண டவுன்லோட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் செட் பண்ணி வைப்பீங்க. ஆனால் அந்த குக்கீஸ் போய் என்ன பண்ணி விட்ருன்னா எனேபிள் பண்ணி விட்ரும், எல்லாத்தையும் எனேபிள் பண்ணி விட்ரும். நீங்கள் இதை சேவ் பண்ண மாட்டீங்க, பட் ஆனால் அந்த குக்கீஸ் வந்து சேவ் பண்ணி வச்சிரும். அந்த குக்கீஸில் மூலமாக தான் அந்த குக்கீஸில் அதில் இருந்தால் டேட்டாஸ் ஃபுல்லாக ஈஸியாக வந்து இந்த சைபர் கிரைம் அக்யூஸ்ட் வந்து எடுக்கிறான். ஹேக்கர்ஸ் வந்து டேட்டா உங்கள் டேட்டா ஃபுல்லாக அந்த ப்ரௌசரில் இருக்க குக்கீஸில் இருந்தால் எடுக்கிறான். ஸோ அதனால் அந்த ப்ரௌசரை வந்து நீட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், ப்ரௌசரை நீட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். மொபைலில் வந்து ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணியிருக்கீங்களா யாராவது? மொபைல் வாங்கி எத்தனை வருஷம் இருக்குங்களா? ஃபேக்ட்ரி ரீசெட் யாராவது பண்ணியிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், நான் மொபைல் வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு, நான் ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணி மொபைலை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு யாராவது சொல்லுங்கள். அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறது தெரியாதுன்றீங்களா? ரைட், ஓகே, வெரி குட், ஒருத்தர் இருக்கீங்க. ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆச்சுன்னா ஒரு ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணுங்க மொபைலில். மொபைலில் வந்து எல்லா விதமான நம்ம எத்த ஒரு நாளைக்கு எவ்வளோ வெப்சைட் போகிறோம், என்னென்னமோ பண்ணுறோம், புரியுதுங்களா? அது எல்லாமே ஸ்டோர் இந்த மொபைல் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். பதுக்கல் நினைவுன்னு சொல்லுவாங்க, கேட்சான்னு கேட்சான்னு இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, கிளியர் கேட்சா அடிக்கடி கே கேட்டுகிட்டே இருக்கும் இந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா. ஸோ அந்த கேட்சாலாம் மொபைலில் இருக்கும். ஸோ ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் சேஃபாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? Right, okay. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைபர் கிரைம்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப இதானது என்ன அப்படின்னா, இந்த நம்ம ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு மாதிரியான ஸ்கேம் தான். ட்ரேடிங்கு, அதிக பண இழப்பு நடக்கிறது ட்ரேடிங்கு, அந்த டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம். மற்றதெல்லாம் சின்ன சின்ன இதாக போகுது. முதல்ல நீங்கள் மொபைலில் சோஷியல் மீடியாவில் எந்த இது வந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பொருள் வாங்கினாலும் நேரில் போய் பொருள் வாங்குங்க. ஆன்லைன் மூலமாக தயவு செஞ்சு பர்ச்சேஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. வெளியிலேருந்து வர்ற ஒரு எக்ஸ்டர்னல் லிங்க் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. சரிங்களா? அப்படி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்துச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. இப்போ ரொம்ப நாளாக அதில் ஓடிட்டு இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க டான்ஸ் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏஐயா ஒரிஜினலானே கண்டுபிடிக்க முடியல.
அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ஆபத்து தான். இப்போ சார் சொன்ன மாதிரி நம்ம என்ன அப்படின்னா, இப்போ சார் சொல்லிட்டு இருந்தாங்க மொபைல் இல்லை அப்படின்னா நம்ம எதாவது சேஃபாக இருக்கலான்ட்டு. பட் ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம மொபைலில் இல்லாமல் எதுவும் பண்ண முடியுமா? நம்ம எல்லாமே மொபைல் தான் இன்றைக்கி. ஸோ மொபைலை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம முழுசாக தெரிஞ்சிக்க வேண்டியது. யாரும் மொபைலை பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் என் பையன் படிக்கிறான், எட்டாவது படிச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் அந்த ப்ராஜெக்ட், ஸ்கூல் ப்ராஜெக்ட் வருது, அவன் போய் பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குறான் அந்த மொபைலில் தான். ஆர்டினோ போர்டுனா என்ன, அந்த ஆர்டினோ போர்டுக்கு எப்படி ப்ரோக்ராம் பண்ணணும், ப்ராஜெக்ட் பண்ணுறாங்களா, ஸ்கூல் ப்ராஜெக்ட் பண்ணும்பொழுது நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஆர்டினோ போர்டுனா என்ன, இதை வந்து எப்படி ப்ராஜெக்ட் பண்ணணும், அதை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. ஸோ நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ கெட்ட விஷயங்களை கற்றுக்கிறப்ப நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ இப்போ இப்போ சார், இப்போ மே மேடம்லாம் இருக்காங்க, சார் இப்போ வீட்டில் பசங்க இருப்பாங்க. ஸோ அவங்களாம் மொபைலில் கொடுத்துட்றோம் நம்ம. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் தனியாக ஒரு மொபைல் கொடுத்துருங்க. ஸோ அப்படி மொபைல் அவங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நம்ம வந்து எல்லாமே நம்ம மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் தான் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். நம்மளோட mail I D eighteen plus create பண்ணி கொடுத்துருப்போம். நமக்கு அவங்களுக்கு கொடுக்கணுன்றப்ப அவங்களோட ஏஜ் என்னவோ அதை க்ரியேட் பண்ணி கொடுங்க. இப்போ அவருக்கு பதிமூணு வயசுனா அந்த பதிமூணு வயசை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கூகுள் என்ன பண்ணுன்னா இவருக்கு என்னென்னத்தை காமிக்கணும், என்னென்னத்தை காமிக்கக்கூடாது, இவங்களுக்கு பேரண்ட் வந்து யார், அவங்களோட மெயில் ஐடியா, நிறைய பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது. ஸோ அதை நம்மளாம் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். ஸோ அது பசங்கள்கிட்ட கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அவங்களுக்கும் தனியாக ஒரு மொபைல் வாங்கிட்டு பேரண்டல் கண்ட்ரோல் தெரியுங்களா மேடம்? பேரண்டல் கண்ட்ரோல் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பேரண்டல் கண்ட்ரோல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அவன் ஈஸியாக ஹேக் பண்ணிடுவான். பேரண்டல் கண்ட்ரோலாக ஈஸியாக எடுத்துடுறான் இப்போ, சரிங்களா? அதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, ஃபேமிலி லிங்க்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. கூகுள் வந்து தனியாக ப்ரொவைட் பண்ணுறான். ரொம்ப சேஃப்டியான ஒரு அப்ளிகேஷன் அது. உங்கள் பையன் வந்து என்னென்ன பண்ணுறான், அவன் என்னென்ன பண்ணணும், அதை வந்து நிர்வகிக்கக்கூடியது நம்ம கையிலேயே இருக்குது. நம்மளே அதை வந்து இப்போ என் பையனுக்கு அந்த மொபைல் இருக்குது, பட் அந்த அப்ளிகேஷன் போட்டு கொடுத்ததுனால அவனால் என்னை மீறி எதுவுமே பண்ண முடியாது. ஸோ என்ன டவுன்லோட் பண்ணாலும் நான் பர்மிஷன் கொடுக்கணும். அவன் ஏதாவது ஒரு வெப்சைட் போகிறான்னா அதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்கணும். ஸோ நமக்கு சிரமமாக தான் இருக்கும், பட் வேறு வழி இல்லை. நம்மளை அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னா வேறு வழி இல்லை, இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ மொபைல் இருக்கிறதுலே வெரி வெரி டேஞ்சர், சரிங்களா? வேறு முக்கியமான வெப்சைட். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். டைம் இல்லைன்னு சொன்னாங்க சார். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிருவோம். சரி, முக்கியமான வெப்சைட்லாம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சஞ்சார் சாதின்னு ஒரு வெப்சைட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லையா? சஞ்சார் சாதி அந்த மொபைல் அந்த வெப்சைட் என்னென்ன இருக்கும் அப்படின்னா மொபைல் மிஸ்ஸிங் நீங்கள் அதில் ரிப்போர்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? மொபைல் காணாம போச்சா நீங்கள் ஸ்டேஷனுக்கு அலையணும்னு அவசியம் இல்லை. அதிலே போய் பார்த்தீங்கன்னா சிஐஆர் டாட் ஜிஓவி டாட் இன்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அதில் போய்ட்டு உங்கள் மொபைலை காணாமல் போயிடுச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஐஎம்இஐ பிளாக் ஆயிரும், யூஸ் பண்ண முடியாது. பட் யார் யூஸ் பண்ணுறாங்கன்றது போலீஸ்க்கு தெரிஞ்சிடும், ஈஸியாக தெரிஞ்சிடும். ஈஸியாக நீங்கள் வந்து உங்களுக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் மொபைலில் யாராவது சிம் போட ட்ரை பண்ணாங்கன்னா இது மாதிரி மொபைலில் சிம் போட ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா சக்ஷன் ஒன்று இருக்குது, சஞ்சார் சாதியில் சக்ஷன் இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அது எதுக்குன்னா இந்த ஃப்ராடு கால்லாம் வருது இல்லை உங்களுக்கு, அதை ரிப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் அது. அதில் அப்புறம் சைபர் சேஃப்னு ஒன்று இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா சைபர் சேஃப்னு இருக்குது. அந்த சைபர் சேஃபில் என்ன ஆகும்னா நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புறீங்க அப்படின்னா அந்த யூபிஐ ஐடி வந்து கரெக்டான யூபிஐ ஐடி தானா இல்லை ரிப்போர்ட் ஆயிருக்கா அப்படின்ற டீட்டெயில் அதில் காமிக்கும். சரிங்களா? இப்போ எல்லாருமே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க தான், எல்லாருமே பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க. ஸோ இந்த இந்த இது இன்சிடென்ட் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலேஜில் நடந்திருக்கு, கடலூரில் தான் ஒரு காலேஜில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு பையன்கிட்ட அக்கௌண்ட் வாங்கியிருக்காப்புல. அக்கௌண்ட் வாங்கி சும்மா இந்த பசங்கள்கிட்ட தான் டெலகிராமில் ஒருத்தன் பேசுகிறான், அவனை வச்சு இது ஏஜென்ட் மாதிரி தான். அது ஒரு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லேயர் தாண்டி வருது இந்த பையன்கிட்ட. அந்த காலேஜ் பையன் என்ன பண்ணி கொடுத்துருக்கான்னா, அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி இவன் பேரில் கிரியேட் பண்ணி அந்த கிட்டோட கொண்டு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டான். அந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் இருந்திருக்கு. அது மூல அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அக்கௌண்ட்டை மூல அக்கௌண்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் டேட்டா, உங்களோட ப்ரூஃபை கொடுத்ததுனால உங்களோட டேட்டா தான் இருக்குது, எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி அக்கௌண்ட்டை யாருக்கும் கொடுத்து மாட்டிக்காதீங்க. சரிங்களா? தேவையில்லாமல் அக்கௌண்ட்டை கொடுத்து மாட்டிக்காதீங்க. வெளியில் வந்து உங்களுக்கு ஒரு பணம் வருதுனால கொஞ்சம் கவனமாக வாங்க. நிறைய பிரச்சனைகள் வருது இப்போ இந்த அக்கௌண்ட் சம்மந்தமாக. ஒரு பணம் வருதுன்னா நம்பிக்கையான ஆட்கள்கிட்ட வந்து மட்டும் பணத்தை நீங்கள் அக்கௌண்ட்டில் வாங்குறதுமே, அனுப்புறது கூட பிரச்சனை இல்லை, பட் வாங்குறது வந்து ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட இருந்து வாங்குங்க. ஏன்னா அந்த அவங்க அனுப்பின பணம் வந்து ஃப்ராட் பணமாக இருந்தால் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ அது பெரிய இது. இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா அதே வந்துகிட்டு இருக்காங்க நிறையா பேர். ஸோ அதனால் தெரியாத ஆட்கள்கிட்ட இருந்து எதுவும் அந்த இதை வாங்காதீங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வாங்காதீங்க. இது மாதிரி ஒரு சைபர் கிரைம் நடந்துச்சு, நான் வந்து பணம் இழந்துட்டேன், சைபர் கிரைம் நடந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக one nine three zero call பண்ணுங்கள். சரிங்களா? One nine three zero one nine zero call பண்ணுங்கள். ஸோ ஃபினான்ஷியல் ஃப்ராட் அது மாதிரி, அது இல்லாமல் சோஷியல் மீடியா ரிலேட்டட் ஃப்ராட் நடந்துச்சுன்னா W W dot cyber crime dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது, உமன்ஸுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது. அதில் அதில் வந்து அந்த அந்த வெப்சைட் போனீங்க அப்படின்னா, சரி எனக்கு புகார் கொடுக்க விருப்பம் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, மிஸ்லேனியஸ் மிஸ்லேனியஸ் கம்ப்ளைண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதில். சரிங்களா? அதில் போனீங்க அப்படின்னா உங்களோட பேரே தெரியாது, உங்கள் நேம் தெரியாது, பட் அது நீங்கள் யாரை பற்றி புகார் கொடுக்கணும், எந்த ஒரு ஃபோன் நம்பரோ ஒரு லிங்க்கோ த்ரெட்டன் பண்ணுறான் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிஸ்லேனியஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வந்துடும். அதை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு சஸ்பெக்டை வந்து நாங்கள் இது பண்ணிக்குவோம். சரிங்களா? அது மாதிரி அதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோஸ் ஏதாவது மார்ஃபிங் பண்ணி சோஷியல் மீடியாவில் போட்டாங்க அப்படின்னா அதை டெலீட் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அதாவது ஸ்டாப், எதுவும் நோட் பண்ணிக்கிறீங்களா? இல்லைன்னா இது பண்ணிக்கங்க. Stop N C I I dot O R G, stop N C I I dot O R G. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா என்ன ஆகுன்னா, உங்கள் ஃபோட்டோ யாராவது மார்க் பண்ணி சோஷியல் மீடியாவில் போட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக என்ன பண்ணுங்கள், இந்த வெப்சைட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து எந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறதோ அதை டெலீட் பண்ணிடும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நீங்கள் பயப்பட வேணாம், நம்ம ஃபோட்டோ மறுபடியும் ஒரு போர்ட்டலில் போய் கொடுக்குறோமே, ஒரு ஆர்கனைசேஷனில் கொடுக்குறோமே பயப்பட வேணாம். ஒவ்வொரு சிஎஸ் ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஃபோட்டோவுக்குமே வீடியோவுக்குமே ஒரு ஹேஷ் வேல்யூ இருக்கும் தெரியுமா?
ஹேஷ் வேல்யூ இருக்குமா? அது யூனிக் ஒரு ஹேஷ் வேல்யூ இருக்கும். அந்த ஹேஷ் வேல்யூ வந்து எதுக்குமே மேலே இருக்கும். ஒரு ஃபோட்டோவுக்கு ஒரு ஹேஷ் வேல்யூ தான் இருக்கும். ஸோ இந்த போர்ட்டல் என்ன பண்ணுன்னா, அந்த ஹேஷ் வேல்யூ உள்ள ஃபைல் எங்கெங்கே இருக்கோ அதை தேடி டெலிட் பண்ணிடும். ஸோ அதனால ஆஹ், உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் சைபர் கிரைமில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. சரிங்களா? வேறு யாருக்காவது இதில் டவுட் இருக்கா? சைபர் கிரைம் பற்றி கேட்கணும் சார் அப்படின்னு யாரு- யாருக்குமே டவுட் இல்லையா? டைம் இல்லை, அதனால சீக்கிரம் முடிக்க வேண்டியது போச்சு. நான் நிறைய பேசணும் உங்கள்கிட்ட. டவுட் இருக்கா? யாருக்குமே டவுட் இல்லையா? சரி ரைட்டு, டவுட் இல்லைன்னா அப்போ ஒன்றும் இல்லைன்னு நினச்சிக்கிறேன். சரி ரைட், ஓகே. சரி ரைட்டு, இத்துடன் என்னுடைய ஆஹ், உரையை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். இது வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஆஹ், கல்லூரி நிர்வாகத்திற்கும் அப்புறம் என்ஜிஓ.